அன்புள்ள மீன ராசி அன்பர்களே, வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்கள். மீன ராசினருக்கு ராசியில் ராகு, சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சபங்கம், சந்திரன் இருக்கிறார். மூன்றில் குரு, நான்கில் செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைந்துள்ளார். ஏழாம் இடத்தில் கேது, அதாவது கலஸ்தர ஸ்தானத்தில் கேது இருக்கிறார். விரய ராசியில் சூரியன் சனி இணைந்து உள்ளனர். தங்களுக்கு தனாதிபதி செவ்வாய் வக்கர நிவர்த்தியாக இருக்கிறார். சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் ஓரளவு சிறப்பாகவே இருக்கும். தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் ஓரளவு கூடுதல் லாபம் கிடைக்கலாம். நீடித்த நோயில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். இதுவரை நீண்ட நாட்களாக சிகிச்சை எடுத்தும் குணமடையாத நோய்கள் தற்போது குணமடையலாம். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உங்களுடைய வளர்ச்சிக்கு நண்பர்கள் உறுதுணையாக இருப்பர். சூரியன் சனியின் சேர்க்கையினால் தங்களுக்கு ராசிக்கு விரையாதிபதியாக விளங்குபவர் சனி, ஆறுக்கு அதிபதியாக விளங்குபவர் சூரியன். இருவரும் இணையும் நேரம் ஓரளவு நல்ல பலன்களே நடக்கும். கெட்டவன் கெட்டினில் கெட்டினும் ராஜயோகம் என்பதற்கேற்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் அரசு ஊழியர்களுக்கு உண்டாகும். அரசாங்க வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு தாராளமாக வேலை கிடைக்கும். கடமையை கண்ணும் கருத்துமாக செய்ய வேண்டும். உத்தியோகத்தில் திடீர் முன்னேற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். கவலைகள் என்ற மூன்றெழுத்து உங்கள் அகராதியை விட்டு அகலும். இக்காலத்தில் உத்தியோகத்தில் இருந்து ஈடுபடு விலகி சுய தொழில் செய்யலாமா என்ற எண்ணம் தங்களுக்கு வரலாம். சிந்தனைகள் அனைத்தும் வெற்றி பெறும் நேரம். செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைவதால் தங்களுக்கு இந்த நேரம் செவ்வாய் பலம் பெறுகிறார். இது ஒரு பொன்னான நேரம். புதிய முயற்சிகளில் தாங்கள் வெற்றி பெறலாம். பொருளாதாரம் திருப்தி தரும். குடும்பத்தில் உள்ளவர்களின் குறைகளை தீர்க்க முன் வருவீர்கள். கடுமையாக முயற்சித்தும் நடைபெறாத காரியங்கள் இப்போது நடைபெறும். கடமையை செவ்வனே செய்து பாராட்டு பெறுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமை பரிசீலிக்கப்படும். ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கலாம். தொழில் வெற்றி நடை போடும். புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதாரம் நல்லபடியாக உயர வழிகாட்டுவர். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். சகோதர ஒற்றுமை பலப்படும். அடுத்து மீனராசியில் உள்ள புதன் நீச்சம் அடைந்து சுக்கிரன் உச்சம் அடைவதால் நீச்ச பங்கம் அடைந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு 4, 7 இடத்துக்கு அதிபதியானவர் புதன். அவர் நீச்சம் பெறுவது நன்மைதான். தாயார் வழி ஆதரவு கிடைக்கும். அடுத்து கல்யாண கனவுகள் நனவாகும். இதுவரை பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையவில்லையே என்று ஏங்கியவர்களுக்கு தாராளமாக அவர்களுக்கு நல்ல இடத்தில் திருமணமாகும்.
இடம் பூமி வாங்குவதில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் அகலும். மனக்கசப்பு மாறும். நீண்ட நாள் முயற்சி கைகூடும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவிசாய்ப்பர். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு உயரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு தாராளமாக கிடைக்கலாம். கலைஞர்களுக்கு நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறும். மாணவர்கள் படிப்பில் வெற்றி பெறும் நேரம். நன்றாக படிப்பர். பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பர். பெண்கள் தங்கள் காதுக்கு வரும் சுப செய்திகளால் மன மகிழ்வு அடைவர். இந்த நேரத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை உண்டு. ராசிநாதன் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். இரண்டுமே பகை கிரகங்கள். ஆகவே இவர்கள் இருவரும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். இது அவ்வளவு நல்லதல்ல. இந்த நேரத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கொடுக்கல் வாங்கலில் ஏமாற்றம் ஏற்படலாம். தொழிலில் குறுக்கீடுகள் வந்து வரலாம். மற்றவர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகளால் இழப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. உடன்பிறப்புகள் உங்களை விட்டு விலகாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. வழக்குகளில் திசை திருப்பங்கள் ஏற்படலாம். புதிய வழக்குகளால் மனம் சோர்வடையும். எவ்வளவுதான் கவனத்தோடு செயல்பட்டாலும் எதிர்பார்த்தவைகளில் ஆதாயம் கிடைக்காது. ஆக மீனராசியினர் சற்று கவனமாக இருங்கள். இறை வழிபாடு அவசியம். கோயிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தி வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.